மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய ஜனநாயக உரிமை மீட்பு போராளிகள் அனைவருக்கும், களத்தில் இந்த உரிமை மீட்பு போராட்டத்தில் பங்கேற்க வந்திருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள் அனைவருக்கும், அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரையை சுருக்கமாக உங்களுக்கு முன்னால் வைக்கிறேன். எனக்கு முன்னால் பேசிய ஜனநாயக உரிமை மீட்பு போராளிகள் பல விஷயங்களை தொட்டாலும் வக்பு வாரிய சட்ட திருத்த அந்த மசோதாவின் தாக்கம் என்று அதை மையமாக வைத்து இன்றைக்கு இந்திய அரசியல் களம் நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்திலே இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக இதற்கு முன்பு எத்தனையோ சட்ட திருத்தங்களை, குறிப்பாக வக்ஃபு வாரியம் சார்ந்த விஷயங்களை 1923 பிரிட்டிஷ்காரனுடைய ஆட்சியிலே இந்த சட்டம் முதன் முதலாக முன்வைக்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து 1954, 58, அதைத் தொடர்ந்து 1995, 2023 ஆகிய ஆண்டுகளிலே இந்த வக்ஃபு வாரிய சட்டங்கள் திருத்தப்பட்டிருக்கிறது. அப்பொழுதெல்லாம் எந்த முஸ்லீமும் இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டங்களுக்கு எதிராக யாருமே எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கல. ஏன்னா எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய அளவிற்கு சட்ட திருத்தங்கள் இல்லை. ஆனால் இன்றைக்கு இந்த சட்ட திருத்தத்தை ஒட்டுமொத்தமாக முஸ்லிம்கள் மாத்திரமல்ல, இந்த ஜனநாயகத்தினுடைய மீது நம்பிக்கையுடைய அனைவரும், இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கையுடைய அனைவரும், நாட்டினுடைய நலன் விரும்பக்கூடிய அனைவரும் இந்த சட்ட திருத்தத்தை எதிர்க்கிறார்கள் என்று சொன்னால், இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தவருடைய நோக்கம் அவ்வளவு மோசமான நோக்கமாக இருக்கிறது. ஒன்று, இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் இழிவுபடுத்த வேண்டும் என்பது அவருடைய நோக்கம். இரண்டாவது, இதன் மூலமாக திருடுவது, சட்டத்தை போட்டு திருடுறது. நம்மெல்லாம் பட்டுக்கோட்டை அவருடைய பாட்டில் கேட்டிருப்போம், திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்கிறது, அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்கிறது. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. இது அவர் பாடின பாட்டு, எழுதின பாட்டு. என்ன இந்த செய்தி நமக்கு சொல்றதுன்னு சொன்னால், திருடுற கூட்டத்தை தடுக்கிறதுக்கு தான் சட்டம் இயற்றக்கூடியவர்கள் களத்தில் நின்றிருக்கிறார்கள் என்ற அந்த வரலாறு தான் இந்த இந்திய தேசத்தினுடைய வரலாறாக இருந்திருக்கிறது. இப்பொழுதுதான் முதன் முதலாக திருடுற கூட்டமும் நாங்க தான், திருடுறதுக்காக சட்டம் இயற்றுகின்ற கூட்டமும் நாங்கள் தான் என்பதை இந்த மோடி அரசு இந்திய மக்கள் முன்னால் வைத்திருக்கு. திருடுவதற்காக போடப்பட்ட சட்டம்.
முஸ்லிம்களை, இஸ்லாத்தை எப்படி பழிவாங்குவதற்காக, இழிவுபடுத்துவதற்காக கொண்டு வருகிறார் என்ற அந்த செய்தியை எனக்கு முன்னால் பேசிய சகோதரர் காயல் அகமது சாஹிப் அவர்கள் தெளிவுபடுத்திவிட்டு சென்று விட்டார்கள். இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக முஸ்லிம் பெண்களையும் கொண்டு வந்து வக்ஃபு வாரிய உறுப்பினராக சேர்க்க போறோம். ஏண்டா இருக்கிற ஒன்ன கொண்டு வந்து திருப்பி சேர்க்க போறேன்னு சொல்றியே? வக்ஃபு வாரிய சட்டத்தில், வக்ஃபு வாரிய குழுக்கள்ல பெண்கள் இல்லையா? முஸ்லிம் பெண்கள் இல்லையா? தமிழகத்திலேயே 2, மொத்தம் 12 பேர் கொண்ட அந்த வக்ஃபு வாரிய உறுப்பினர்ல 2 பேர் முஸ்லிம் பெண்கள். பெண்கள் மீது இவருக்கு எப்போதுமே ரொம்ப அக்கறையா இருக்கும். முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வருவாரு, ஹிஜாபுக்கு எதிராக நிறைய பேசுவாரு. இல்லை என்னது, முஸ்லிம் பெண்கள் மீது உண்மையிலேயே உனக்கு அக்கறை இருக்கும் என்று சொன்னால், நீ நேர்மையான அரசியல் செய்கிறாய் என்று சொன்னால், இந்தியாவுடைய இறையாண்மையின் மீது நம்பிக்கை வைப்பவனாக நீ இருக்கிறாய் என்று சொன்னால், உனக்கு நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம், தகுதி வாய்ந்த இஸ்லாமிய பெண்கள் உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருக்க தகுதி படைத்தவர்களாக இருக்கிறார்கள், கொண்டு வந்து நிறுத்திப்பார். வரலையே. எத்தனை அரசியல் தளங்களுடைய ஆட்சி பீடங்களுடைய தலைவராக இருப்பதற்கு தகுதி படைத்த எங்கள் இஸ்லாமிய பெண்களை திட்டமிட்டு புறக்கணித்து ஓரங்கட்டி கொண்டிருக்கக்கூடிய நீ முதலை கண்ணீர் வடிப்பதை போன்று, நீலி கண்ணீர் வடிப்பதை போன்று, இஸ்லாமிய பெண்கள் மீது அக்கறை காட்டுகின்றவனை போன்று ஒரு மோசடி வேலையை செய்து கொண்டிருக்கிறாய். இதுவும் எனக்கு முன்னால் பேசப்பட்ட விஷயம்தான். இன்றைக்கு வக்ஃபு வாரியத்தில் கொண்டு வந்து முஸ்லீம் அல்லாதவர்களை நீங்க கொண்டு வந்து அதனுடைய உறுப்பினர்களாக நீங்கள் அமைத்தீர்கள் என்று சொன்னால் இன்றைக்கு விடுவோம். நிறைய பிரச்சனை பேசப்பட்டிருக்கிறது, சொல்லப்பட்டிருக்கிறது, இது சாத்தியமற்றது என்று நீங்கள் புரிந்திருக்கிறீர்கள். முஸ்லீம்கள் முஸ்லீம்களுக்காக, முஸ்லீம்களுடைய பள்ளிவாசல்களுக்காக, மையவாடிகளுக்காக, அவருடைய பொருளாதார முன்னேற்றத்திற்காக இறைவனுடைய திருப்தியை மாத்திரம் நாடி அல்லாஹ்விடமிருந்து கூலி கிடைக்க வேண்டும் என்ற அந்த நம்பிக்கையோடு மாத்திரம் தங்களுடைய சொத்துக்களை, உழைப்புகளை வக்குவா செய்திருக்கக்கூடியதுதான் வக்ஃபு சொத்து. அவனுக்கு தான் தெரியும் பள்ளி வாசல்ல என்ன செய்யலாம், மையவாடிகள்ல என்ன செய்ய முடியும், மதரசாக்கள்ல எப்படி சொத்துக்களை பயன்படுத்த முடியும். இஸ்லாம் தெளிவா சொல்லுது. அட, ஜக்காத் என்ற ஒவ்வொரு முஸ்லீமும் தன்னுடைய உழைப்பிலிருந்து 2.5% ஜக்காத்தாக செலுத்துவான். அந்த ஜக்காத் நிதியை கூட இந்த 8 வகைகளில் தான் நீ செலவழிக்க வேண்டும் என்று எங்களுக்கு திருமறை குர்ஆன் சொல்கிறது. இதெல்லாம் வந்திருக்கக்கூடிய ஹெச் ராஜாக்கு வக்ஃபு வாரியத்தில் ஹெச் ராஜா தூக்கி போடுற, அண்ணாமலையை தூக்கி போடுற, அவனுக்கெல்லாம் தெரியுமா எதுக்குடா வக்குப்பு செஞ்சான், நீ எதுக்கு செலவு செய்ய போற?
அட ஒரு கால் அதை ஏற்றுக்கொண்டு சட்டம் பாஸ் ஆகி எச் ராஜாவும் அண்ணாமலையும் கேடி ராகவன் போன்றவர்கள் எல்லாம் வக்ஃபு வாரியத்துக்குள்ள வரட்டும், பிரச்சனை இல்லை. இன்றைக்கு இதை காட்டி நாளைய இந்தியாவிலே மிகப்பெரிய ஒரு மோசமான விளைவை, மத வெறுப்பு பிரச்சனைகளை, கலவரங்களை தூண்டுவதற்கு இந்த பாசிச பாலியல் ஜல்சா கூட்டம் முடிவெடுத்திருக்கிறது என்று சொன்னால், இன்னைக்கு இதை காரணம் காட்டி எப்படி வக்ஃபு வாரியத்தில் முஸ்லிம் அல்லாதவர்களாம் இருக்கிறார்களோ இதே போன்று கோவில்களை நிர்வகிக்கக்கூடிய அந்த விஷயத்துல முஸ்லிம்களை தூக்கி போடுங்க, கிறிஸ்தவர்களை தூக்கி போடுங்க, தேவாலயங்கள்ல இந்துக்களை தூக்கி போடுங்க, முஸ்லிம்களை தூக்கி போடுங்க அப்படிங்கிற பிரச்சனை வருகின்ற பொழுது நிச்சயமாக அவங்களுக்கு தெரியாது முஸ்லிம்களை என்ன கொண்டு போய் ஒரு இந்த அறநிலையத்துறையுடைய ஒரு நிர்வாக விஷயத்தில் போட்டேன்னு சொன்னா எனக்கு அவருடைய உணர்வுகளை முழுமையாக புரிந்து கொள்ள என்னால் முடியாது. தேவாலயத்தை வழிநடத்தக்கூடிய உணர்வுகளை மேலோட்டமானால் தெரிந்திருக்கலாம், உணர்வுகளை புரிந்து கொள்வதற்கு என்னால் முடியாது, அவர்களால் மாத்திரம்தான் முடியும். நான் ஒன்றை கருத்துக்களாக ஒன்றை நடைமுறையாக வைக்கின்ற பொழுது எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். எப்படிடா என்னுடைய தேவாலய விஷயத்துல, என்னுடைய கோயில் விஷயத்துல ஒரு பாய் வந்து இப்படி பேசிட்டான், இப்படி செய்ய போறான், நாட்டுல மத வெறுப்பு மத வன்முறைகள் இதன் மூலமாக விளையாதா? நீதிமன்றங்கள்ல இதை காரணம் காட்டி வக்ஃபு வாரியத்தில் எப்படி அவன் இருக்கிறானோ அதே மாதிரி இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது நீதிமன்றம் தீர்ப்பு கொடுப்பான். அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, நாட்டின் எதிர்காலத்தில் இன்றைக்கு கடந்து சென்றாலும் இந்தியாவுடைய மத நல்லிணக்கத்திற்கு ஊறு விளைவிக்கிற முஸ்லிம்களுக்குள்ள பாதிப்பு மாத்திரம் இல்லை, இது ஊறு விளைவிக்க கூடியதாக இந்த சட்டம் அமைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். தெளிவாக ஏற்கனவே இங்கே பேசப்பட்டது, திருடுவதற்காக இந்த திட்டம் சுமார் 7,80,000 சொத்துக்கள், 7,80,000 சொத்துக்கள், பல லட்சம் கோடிகள் இந்தியாவுடைய ராணுவம் மற்றும் ரயில்வே துறைக்கு அடுத்ததாக இந்தியாவில் பொதுநிதி என்று சொன்னால் வக்ஃபு சொத்து தான். அதை எப்படியாவது இப்ப இருக்கிற சட்டத்துல திருட முடியாது, அதை எப்படியாவது திருடணுங்கிறதுக்காக சட்ட ரீதியாக திருடுவதற்கு சட்ட ரீதியான அங்கீகாரம் திருடர்கள் கூட்டம் இதை கையில் எடுக்கிறது. விடக்கூடாது. நாட்டில் இருக்கக்கூடிய நடுநிலையாளர்கள், நாட்டு நலம் விரும்பக்கூடிய யாரும் இதை ஏற்க மாட்டார்கள் என்பதை உணர்த்துவதற்குத்தான் இந்த உரிமை மீட்பு மாநாடு. அன்பிக்கினிய சகோதர சகோதரி, இப்படியே பட்டியல் போட்டுட்டே போலாம், நேரம் நமக்கு இல்லை.
இங்கே ஒன்றை நடுநிலையாக வந்திருக்கக்கூடிய மக்களுக்கு முன்னால் ஒன்று நம்ம தெளிவுபடுத்திடுறோம். இன்னும் சொல்ல போனா அதுக்கு முன்னாடி இந்த சட்டத்தை அவர்கள் நடைமுறைப்படுத்துவதற்கு தேர்வு செய்த முறையும், திருடன் வீட்டுக்கு திருடன் எப்படிங்க போவான்? பூட்டை உடைச்சிட்டு போவான், ஏறி குதிச்சு வருவான். அதே மாதிரி திருடுவதற்கு இவர்கள் போட்ட கூட்ட அந்த சட்டத்தில் நாடாளுமன்றத்தினுடைய பூட்டை உடைத்து விட்டு, மாநில சுயாட்சியினுடைய அந்த பூட்டுகளை உடைத்து விட்டு திருட்டம் அப்படிதான் வருவான். நேரா வீட்டுக்காக திறந்துட்டு சாவி போட்டு திறந்து வரமாட்டான், கொல்லை பக்கம் தானே வருவான். மாநில சுயாட்சி வக்குப் வாரியங்கள் எல்லாம் அந்தந்த மாநிலத்தினுடைய அதிகாரத்திற்கு கீழே இருக்கிறது. திருட முடியாது, புடுங்கிடாத. நாடாளுமன்றத்திலே காரசாரமான விவாதங்கள் நடக்கிறது. அந்த விவாதங்களுக்கு பின்னால் இது நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிற்கு இந்த சட்டம் அனுப்பி வைக்கப்படுகிறது. அங்கே நாடாளுமன்ற கூட்டுக்குழு உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் பதிவு செய்த எடுத்துக்கிட்டேன் சகோதரர், எடுத்துட்டேன், முடித்துக் கொள்கிறேன். நாடாளுமன்ற கூட்டுக்குழுடைய அந்த கருத்துக்களை அப்படியே அந்த கூட்டுக்குழு என்ன சொல்லுதோ அதை அப்படியே வந்து தாக்கல் செய்யணும். திருடர்கள் என்ன செய்கிறார்கள்? நாடாளுமன்ற கூட்டுக்குழு உறுப்பினர்கள் பதிவு செய்த கருத்துக்களை இவர்கள் திருடுகிறார்கள், தூக்குறான். எங்கடா தூக்கிட்டீங்க அப்படின்னு தூக்கவே இல்லையே அப்படின்னு ஒருத்தவன், தூக்குனா என்னடா தப்பு அப்படின்னு ஒருத்தவன், நீ தூக்குனியா இல்லையா தூக்கலன்னு ஒருத்தவன், ஆமா தூக்கிட்டேன்னு ஒருத்தவன். உன் மந்திரிகளுக்குள்ளே கூட அமைச்சர்களுக்குள்ளே கூட ஒருமித்த கருத்து இல்லை. திருடர்கள் என்று சொன்னால் இப்படித்தான். ரெண்டு திருடன் பேரு சேர்ந்து திருட போனா ஒவ்வொருத்தரும் மாறி மாறி தான் ஸ்டேட்மெண்ட் கொடுப்பான். இதே திருட்டு கூட்டங்கிறது இதே சான்று. ஆக அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு முன்னால் நான் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்று சொன்னால், மோடி சட்ட திருத்தமாக எதை கொண்டு வந்தாலும் ஒன்று அது எப்படி இருக்கும் என்று சொன்னால் சிறுபான்மை மக்களை நசுக்கக்கூடியதாக இருக்கும். CAA, NRC, NPR போன்ற சட்டங்களை கொண்டு வந்து முஸ்லிம்களுடைய உரிமையை பறிப்பதற்காக அதை கொண்டு வருவான். முத்தலாக் தடை சட்டம் என்னடா, அதனால என்ன தடைஞ்ச பொது சிவில் எப்படி முஸ்லிம்களுடைய சிறுபான்மை மக்களுடைய உரிமை பறிக்கக்கூடியதாக ஒன்று அமையும். இல்லை என்று சொன்னால் தலித்களுடைய உரிமையை பறிப்பதற்காக இவர்கள் சட்டம் இயற்றுவார்கள். இல்லை என்று சொன்னால் 3% திருப்திப்படுத்துவதற்காக 3% மாத்திரம் இருக்கிறவனுக்கு 10% தூக்கி தருவதற்காக இவர்கள் என்ன செய்வார்கள்? சட்டத்தை கொண்டு வருவார்கள். அது இல்லை என்று சொன்னால் நாட்டின் வளத்தை செல்வத்தை திருடி அதை பெரும் முதலைகள், பண முதலைகள் இருக்கிறாங்கல்ல, அம்பானி அதானி போன்ற கார்பரேட்டுகளுக்கு தாரை வார்ப்பதற்காக சட்ட மாற்றங்களை கொண்டு வருவான். இது அனைத்துமே இந்த வக்ஃபு வாரிய சட்டத்திருத்தத்தில் அமைந்திருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கு முன்னால் சொல்லி, களத்திலே இறங்கி என்பது முஸ்லிம்களுடைய பிரச்சனை மாத்திரமல்ல. எப்படி CAA, NRC, NPR முஸ்லிம்களை மையமாக வைத்து கொண்டு வரப்பட்ட முஸ்லிம் அல்லாத மக்களுக்கும் தலித் மக்களுக்கும் பழங்குடியினர்களுக்கும் எதிரானதோ, அது போன்று இந்த வக்ஃபு சட்ட திருத்த சட்டமும் இந்த அத்தனை சாராருக்கும் எதிரானது என்பதை உணர்ந்து கொண்டு மக்கள் மத்தியிலே கொண்டு சேர்க்க வேண்டிய பொறுப்பும் கடமை நமக்கு இருக்கிறது. அதிகப்படியான இஸ்லாமியர்கள் இந்த அவைக்கு வந்திருப்பதால் அவர்களுக்கு ஒன்றே ஒன்றை சொல்லி முடித்துக் கொள்ளுகின்றேன். திருமறை குர்ஆன் உங்களிடம் பேசுகிறது. அண்ணன் நாச கதஜமா லக்கும் ஃபஹுசௌஹும் வஜாதஹுமுல் ஈமானா வகாலு ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். எச்சரிக்கை செய்கிறான் நமக்கு இவன். டேய், ராணுவம் ராணுவம்டா, நீதிமன்றமே ஏன் நீதிமன்றம் தான், தேர்தல் ஆணையம் ஏன் தேர்தல் ஆணையம் தான், எல்லாம் நாங்க சேர்ந்து ஒன்னா இருக்கிறோம் அப்படின்னு இவன் வந்து நமக்கு சொல்றான். திருமறை குர்ஆன் பேசுகிற அண்ணன் நாச கதை தலைவர் பறந்துடுச்சு, எடுத்துங்க, நான் முடிச்சிடறேன், அதுக்குள்ள நீ எடுத்துக்குள்ள முடிச்சிடறேன். அண்ணன் நாச கதை ஜமலுக்கு எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டான். ஃபஹுசௌஹும், அவர்களுக்கு நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது வஜாதஹுமுல் ஈமான், எங்களுடைய இந்த அச்சுறுத்தல் பயங்காட்டுறது பூச்சாண்டிலாம் இங்க ஒண்ணுமே நடக்காது. எப்படி எங்களுடைய உயிரை கொடுத்தாவது சிஏக்கு எதிராக களத்தில் நிற்போம் என்று சொன்னோமோ, அதே போன்று வக்குப்பு சொத்துக்களை திருடுவதற்கு எங்களுடைய உயிரையும் நாங்கள் பணைய வைத்து அதை தடுத்து நிறுத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்வதோடு, இந்த அச்சுறுத்தலுக்கெல்லாம் இஸ்லாமிய சமுதாயம் ஒரு காலம் நாங்கள் பயப்பட மாட்டோம். ஜாதகம் எங்களுடைய ஈமான், இதன் மூலமாக எங்களுடைய இறை நம்பிக்கை அதிகரிக்கும். காலு ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல், எங்களுடைய இறைவனை சார்ந்தவர்கள் என்று நாங்கள் சொல்ல வேண்டும் என்ற இந்த செய்தியை உங்களுக்கு முன்னால் சொல்லிக்கொண்டு, சமுதாய தலைவர்களே, வக்குப்பு சொத்தை சீக்கிரம் பயன்படுத்துங்க. அது முஸ்லிம்களுக்கு மாத்திரம் உள்ளது அல்ல. அட, வக்குப்பு வாரிய கல்லூரி இருக்கிறது, முஸ்லீம் மட்டும் படிக்கிறான் மதுரையில. வக்குப்பு சொத்துக்கள் நிறைய பேசிட்டாங்க, பிறகு பேச இருக்கிறாங்க. வக்குப்பு சொத்துக்கள் முஸ்லிம்களுக்கு மாத்திரம் உள்ளது அல்ல, முஸ்லிம்களும் பயன்படுத்துவார்கள். முஸ்லிம்கள் மூலமாக இந்த நாட்டினுடைய அனைத்து மக்களும் பயன்படுத்தக்கூடிய ஒன்றுதான் வக்குப்பு சொத்து. அதை அனைத்து மக்களுடைய பயனுக்காகவும் கொண்டு சேருங்கள் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். இது போன்ற நியாயமான, நேர்மையான, நீதியான அத்தனை போராட்டங்களுக்கு பின்னாலும் ஏகத்துவ முஸ்லிம் ஜமாத் உங்களுக்கு உறுதுணையாக நிற்கும் என்ற உத்தரவாதத்துடன் நிறைவு செய்கின்றேன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.